செல்வன் அவர்களே, இளம் சுற்றுச்சூழல் செயற்பாட்டாளர்
வணக்கம். இது பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது நாக்பூர் புளிச்சிங்க. நம்ம இது ஒரு புளிச்சக்கீரையில் இது ஒரு வெரைட்டி.
கோவை பட்டாபிராமன் அவர்களே, பாமையன் அவர்களே, கோ சித்தர் அவர்களே,
நாக்பூர் புளிச்சில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டி இருக்குது. இதில் சிகப்பு ஒன்று இருக்குது, இது பச்சை வெரைட்டி. இந்த புளிச்சக்கீரையோட விதையிலுமே எந்த மாதிரி பெட்டல்ஸ் வரும்.
சுப உதயகுமார் அவர்களே, பேராசிரியர் we Pari ஒருங்கிணைப்பாளர் அவர்களே, கள போராளிகள் பாராட்டு பேராசிரியர் திருமாவளவன் அவர்களே, கல்வி செயல்பாட்டாளர் அவர்களே, நா.
இந்த விதையிலுமே வந்து ஜாம் செய்யலாம். இது கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்கும். புளிப்பு சுவை அதிகமாக இருக்கிறவங்க இந்த வெரைட்டியை தேர்ந்தெடுக்கலாம். இது சாதாரணமாக புளிச்சக்கீரை நம்ம எப்படி செய்வோமோ அதே மாதிரி செய்யலாம். இது பேர் வந்து ஜாம் புளிச்சைன்னு சொல்லுவாங்க.
விஸ்வநாதன் காவிரி ஆறு பாதுகாப்பு இயக்கம் அவர்களே, பாவலர் திரைத்துறை அவர்களே, VC Selvaraj தேயிலை நீலகிரி அவர்களே, பா.
இந்த ஜாம் புளிச்சியுமே வந்து நம்ம நார்மலாக புளிச்சக்கீரை எப்படி சமைச்சு சாப்பிடுமோ அந்த மாதிரி சமைச்சு சாப்பிடலாம். அதை தாண்டி இந்த பெட்டல்ஸ் எடுத்து இந்த பெட்டல்ஸை காய வச்சு நம்ம டீ போட்டு சாப்பிட்லாம்.
திருமலை பத்திரிகையாளர் அவர்களே, மணி மதிவாணன் தஞ்சை அவர்களே,
இதை அப்படியே அரைச்சி ஜாமும் பண்ணுறாங்க. இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 வகையான மதிப்பு கூட்டல் பண்ணுறாங்க.
விவசாயிகளும் சட்ட பிரச்சனைகளும் மூத்த வழக்கறிஞர் ப. மோகன் அவர்களே,
நிறைய இப்போ வெளிநாட்டுக்காரங்க சொல்லி தான் வந்து நம்ம பொருளை பற்றியே நம்மளுக்கு தெரியுது. அந்த அளவுக்கு இதில் நிறைய வெரைட்டிஸ், நிறைய உணவுப் பொருள் செய்கிறாங்க. ஜாம் பண்ணுறாங்க, ஊறுகாய் பண்ணுறாங்க, துவையல் பண்ணுறாங்க.
வழக்கறிஞர் கவிமணி அவர்களே, வழக்கறிஞர் PK Rajan அவர்களே,
இந்த புளிச்சக்கீரை விதையிலுமே பார்த்தீங்கன்னா துவையல் கூட பண்ணி சாப்பிட்றாங்க.
சந்திரசேகர் ஊடகவியலாளர் அவர்களே,
புளிச்சக்கீரையிலே அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு வெரைட்டி, சிகப்பு புளிச்சக்கீரைன்னு சொல்லுவோம்.
ராஸ்கி மருது அவர்களே, சின்ன குமார் அவர்களே, இயக்குனர் கவிதா பாரதி அவர்களே, திரைப்பட ஆசிரியர் ரமணிகாந்தன் அவர்களே, அரந்தை பாவா அவர்களே, இசையமைப்பாளர் இலக்கியன் அவர்களே, பத்திரிகையாளர் ராஜபாரதி அவர்களே, ஒருங்கிணைப்பாளர் ரா.
முழு சிகப்பு புளிச்சை. இது இலை, தண்டு, அந்த பூ, அந்த விதை எல்லாமே பார்த்தீங்கன்னா சிகப்பாக இருக்கும். ஆனால் விதை மட்டும் கொஞ்சம் சிறிய சைஸாக இருக்கும். இதுவும் ஓரளவுக்கு புளிப்பு சுவை நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஈல்டு வெரைட்டி. எப்படி பார்த்தீங்கன்னா இதை நட்டு விட்டிங்கன்னா, ஒரு விதை நட்டு விட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 கட்டு கீரை இருக்கலாம்.
செழியன் அவர்களே,
இது நல்லா கமர்ஷியல் வெரைட்டி.
மருத்துவர் மனிதநேய மருத்துவர் ஜீவா.
அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாம்.